அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம உத்தித பத்மாசனா, ஏற்கனவே பத்மாசனா தெரியும். அந்த பத்மாசனத்தில் ஒரு அடுத்த வேரியேஷன், ரொம்ப ஒரு நல்ல ஆசனம். இது வந்து இந்த வயிறை குறைக்கணும், எனக்கு தொப்பையை வந்து விரைவாக குறைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆசனம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது போக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு செரிமான பிரச்சனை வந்து சரியாகும். இந்த குடல் இறக்க பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆசனம் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணும். ஸோ அது போக நம்ம கை பேலன்ஸ், ஸோ நம்ம கைக்கு ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆசனம். ஸோ இந்த ஆசனம் நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதே இல்லை, யோகாவே செஞ்சதில்லை, இருந்தாலும் இந்த ஆசனத்தை நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறவங்களுக்கும் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஸோ முதல்ல உத்தித பத்மாசனா பண்ணுறதுக்கு நாம் முதல்ல பத்மாசனா போடணும். ஸோ என்னோட ரைட் லெக் வலது காலை இடது தொட மேலே போடுறேன். இந்த இடது காலை எடுத்து திரும்ப வலது தொட மேலே போடுறேன். இந்த பத்மாசனா. ஸோ பத்மாசனத்தில் நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். நல்லா மூச்சு இழுத்து விட்டதுக்கப்புறம் உங்களோட இந்த ரெண்டு உள்ளங்கையும் இந்த பக்கமாக நம்ம சைடில் கீழே வைக்கணும். ஸோ நீங்கள் கீழே வைக்கும்போது உங்களோட தை இருக்கு இல்லையா, உங்களோட தொடை, இந்த தைக்கு சென்டரில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கையை இந்த மாதிரி வைக்கணும். ஸோ ரொம்ப வெளியில் தள்ளி வைக்கக்கூடாது, ரொம்பவும் காலுக்கு உள்ளே கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக நம்மளோட கால் பக்கத்தில் இந்த தைக்கு நடுவில் இந்த மாதிரி கையை வைக்கணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உள்ளங்கையெல்லாம் அப்படி திருப்பிலாம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதே மாதிரி கையை இப்படி வைக்கக்கூடாது. இந்த பெருவிரலை வந்து கீழே வச்சு அதுக்கு வந்து அழுத்தம் கொடுப்பாங்க, லோடு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி என்ன செய்யணும், சைடில் இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே மெதுவாக புஷ் பண்ணி என்ன பண்ணணும், உடம்ப மேலே தூக்கணும். முதல்ல என்ன பண்ணுங்கள், உங்களோட பட்டை, உங்களோட புட்டத்தை வந்து என்ன செய்யணும், லேசாக மேலே தூக்கணும். தூக்கிட்டு அப்புறமா இப்படி முன்னாடி தூக்கி பார்க்கணும். ஆரம்பத்தில் இவ்வளோ தூரம் தூக்க முடியுமான்னு சொன்னால் எல்லாராலையும் முடியாது. மெதுவாக அந்த மாதிரி தூக்கி பார்க்கணும். ஒரு ஃபைவ் கவுண்ட் நீங்கள் வச்சுருந்தா போதும். இப்போ சிலவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ தான் தூக்கும், இதுக்கு மேலே போகாது, இப்படியே ஆடும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு அஞ்சு count, one two three four five relax. So அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. திரும்ப ஒரு தடவை செஞ்சு பார்க்கலாம். One two three four five relax. So இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கணும். சிலவங்களுக்கு இந்த பத்மாசனம் வந்து ரொம்ப நேரம் போட்டு உட்க முடியாது, உட்கார முடியாது, பத்மாசனம் வலிக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம்னா பத்மாசனத்தை நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு நல்லா மூச்சு இழுத்து விட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பத்மாசனத்தை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் செஞ்சு பார்க்கணும்.
இப்போ பழகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எனக்கு கொஞ்சம் தூக்கிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹெவியாக பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு அஞ்சு கவுண்டு செய்கிறீங்கன்னா அடுத்த நாள் பத்து கவுண்டு, அப்புறம் அந்த பத்து கவுண்டை நீங்கள் ஒரு ஒரு வாரம் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா உடம்பு நல்லா மேலே போக ஆரம்பிக்கும். ஸோ கையை இந்த மாதிரி வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணணும், உடம்ப மெதுவாக மேலே தூக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒன்று கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களை உடம்ப லேசாக அப்படி ஹஞ்ச் பண்ணுற மாதிரி முன்னாடி இப்படி வளைக்கிற மாதிரி வச்சுக்கணும். நீங்கள் முதுகை வந்து ரொம்ப நேராக வச்சு பண்ணிங்கன்னா தூக்குறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கையை வச்சதுக்கப்புறம் உடம்ப கொஞ்சம் குனிகிற மாதிரி இப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் தூக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் மெதுவாக கீழே வச்சிடணும். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இல்லை எனக்கு வந்து இப்போ பத்மாசனமே போட முடியலை, பத்மாசனம் போடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நான் இந்த ஆசனத்தை எப்படி செய்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ பாருங்கள். ஸோ நீங்கள் நார்மலாக என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சுகாசனம் போட்டுக்கணும். இந்த மாதிரி சப்பனக்கால் போட்டு உட்காந்துட்டு இதில் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இழுத்து விட்டதுக்கப்புறம் உங்களோட காலை இப்படி கிராஸாக வச்சுக்கணும். ஸோ ரெண்டு காலும் தெரியுது இல்லையா, இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும், கையை வந்து இந்த மாதிரி சைடில் வச்சுக்கணும். சைடில் வச்சுட்டு முதல்ல உங்களோட இடுப்பை புட்டத்தை மேலே தூக்கணும். அப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு காலை மெதுவாக தூக்கணும், அப்புறமா அடுத்த காலை தூக்கணும். One two three four five relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. பத்மாசனம் போட்டு செய்கிறத விட பத்மாசனம் போடாமல் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் பத்மாசனமே போட முடியாதவங்களுக்கு ஸோ இதுதான் வழி. இந்த மாதிரி கையை வச்சுக்கணும். கையை வச்சுட்டு முதல்ல உங்களோட இடுப்பை தான் அந்த மாதிரி தூக்கணும். தூக்குனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு காலாக இப்படி எடுத்து பார்க்கலாம். ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு கவுண்ட் வச்சுருங்க, அப்புறமா கவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இப்படியும் தூக்க முடியல, இதுலேயும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம yoga பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் கிடைக்கும். இது ரப்பரில் உட்டில் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது இதாக இருக்கும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பக்கத்தில் உங்களோட பிளாக் அந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ உங்கள் ஒட்டி இந்த மாதிரி பக்கத்தில் வச்சுட்டு இதே மாதிரி என்ன பண்ணணும், காலை கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கோங்க. கிராஸாக வச்சதுக்கப்புறம் பிளாக்கை சரியாக வச்சுக்கணும். பிளாக் வந்து ஸ்லிப் ஆகிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம்னா நீங்கள் கையை புஷ் பண்ணி இந்த மாதிரி தூக்கணும். ஸோ தூக்குனதுக்கப்புறம் ஒரு கால் அடுத்த கால், one two three four five relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. திரும்ப இன்னொரு தடவை இந்த மாதிரி இடுப்பை தூக்கணும், அப்படியே வச்சுக்கிட வேண்டியதான். One two three four five six relax. Breathe.
ஓகே, ஸோ இப்போ இந்த பத்மா உத்தித பத்மாசனத்தை நம்ம மூச்சோட எப்படி பண்ணுறது அப்படின்னா, அதே மாதிரி பத்மாசனா போட்டுக்கணும். பத்மாசனா போட்டுட்டு கையை சைடில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மூச்சை நல்லா இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே மேலே தூக்கணும். நீங்கள் அதில் நிப்பாட்டி வச்சுருக்கும் போது நார்மல் பிரீத்தில் இருக்கணும். மூச்சை இழுக்கவும் வேண்டாம், விடவும் வேண்டாம், நார்மல் பிரீத்தில் இருக்கணும். மூச்சை இழுக்கணும், கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு எக்ஸேல் அப், மூச்சை விட்டுட்டே மேலே தூக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. நீங்கள் இது நல்லா வந்துருச்சு அப்படின்னா இதே பிளாக்கை வச்சு நீங்களே என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி வச்சு இந்த பிளாக்கில் வச்சே நீங்கள் உத்தித பத்மாசனம் நீங்கள் போடலாம். இந்த மாதிரி தூக்கி பார்க்கலாம். இது நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது பக்கத்தில் வந்து ஹெல்ப்புக்கு யாராவது வச்சுட்டு தான் செய்யணும். நீங்கள் தனியாக செய்யும்போது பிளாக் வந்து சப்போஸ் வந்து ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம உத்தித பத்மாசனம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வார்மப்புகள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதெல்லாம் செஞ்சுட்டு இந்த உத்தித பத்மாசனம் செஞ்சு பாருங்கள். உத்தித பத்மாசனத்தில் ரொம்ப வந்து நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பழகுங்க. அப்போ தான் வந்து உத்தித பத்மாசனம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே நாளில் செஞ்சீங்கன்னா வயிறுலாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஆசனம் மீது நமக்கு ஒரு வெறுப்பு வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் இதை பழகுங்க. பெண்கள் வந்து பீரியட் டைமில் வந்து இந்த ஆசனங்களை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். மற்றபடி கன்சீவாக இருக்கிறவங்களும் இந்த ஆசனத்தை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி இந்த ஆசனங்களை எல்லாருமே செய்யலாம். ஸோ வயிற்றில் ஏதாவது நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ஆசனத்தை செய்யலாம். மற்றபடி நார்மலாக இருக்கிற எல்லாருமே இந்த ஆசனங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு அடிப்படை ஆசனம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.